நிலவு ஒளி பிரகாசம் எப்படி கிடைக்குதுன்னா சோம ஒலி சூரிய ஒளி அக்னி ஒலி இந்த மூன்று ஒளியும் பிடரி கண்ணுல சேர்ந்தது அதாவது அக்னி ஒலின்றது எங்கன்னா பிடரி கண்ணா பின்னாடி நமக்கு தலையில கீழே அதாவது கழுத்துக்கு மேல தலைக்கு கீழே பிடரி இருக்கு அந்த பிடரி பக்கத்துல இருக்குன்னு அந்த மூன்றும் சேர்ந்ததே தான் ஆத்மா அதாவது சோம ஒளி சூரிய ஒளி அக்னி ஒலி இது மூன்றும் சேர்ந்தது எதுவோ அதுதான் ஆத்மா ஒளி ஆத்மா அப்படின்னு சொல்றோம் அந்த ஆத்மா முழுநிலை பிரகாசம் எப்படி மூன்றும் சேர்ந்து உள்ளத்துல எவ்வளவு நீ உள்ளம் தூய்மையா இருக்குதோ அவ்வளவு கால அந்த உள்ளம் தூய்மை ஆக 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 பிரகாசம் ஜாஸ்தி ஆகும் பொன்னிற கலர்ல இருந்து ஒயிட் அப்படி பிரகாசம் ஆகும் அப்போ முழு நிலவுல எப்படி தக தக தகன்னு அந்த வெள்ள ஒளி தெரியுதோ அந்த முழு ஒளி உள்ளத்தில் பௌர்ணமி அதுதான் பௌர்ணமி உள்ளத்துல பௌர்ணமி அப்படின்றது இது வந்து சந்திர அதாவது உத்தராயண கால புண்ணிய காலமாகும் அந்த உத்தராயண காலத்துல சந்திரன் ஒலிக்கும் காரணமாகும் இடது கண்ணு இடது கண்ணு எப்பவுமே சந்திரன் வலது கண்ணு சூரியன் சொல்லுவோம் இப்ப இடது கண் பக்கமாக இருந்து அது ஒலிக்குமா இங்கு உணர்வு உதித்து செயல்படுவதே உத்தராயண புண்ணிய காலமாகும் பௌதிக பௌதிகம்ன்றது பௌதிக வழியாக ஆராய்ச்சி பண்ணும்போது சூரியன் ஈசான திக்கில சந்திரன் பிரபல்யமா ஆகும்போது அந்த ஆஹ் சந்திர ஒளி பிர சந்திர ஒளி இடப்பகுதியில் உணர்வு பெற்றோர் காம குரோத லோப மோக மத மாச்சரி இன்பங்களை இச்சைகளையும் அடக்க திறன் பெற்றோராக விளங்குவாங்களாம் சந்திர ஒளியில பிரகாசம் அடைகிறவங்க அப்ப முன்னோர் காம அழிவுக்கு காம அழிவு செய்த போது சந்திரன் ஒரு கலையுடையவனாய் சுவாதிஸ்தானத்தில் பொருந்தி இருந்தான் இங்கே உணர்வு சிறப்புற்ற போது சிறப்பில் நாத முழக்கம் உண்டாகும் நாத சம்ய நாத சம்யத்தில் வாழ்நாள் நீடிக்கும் இந்த நிலையை ஆங்கிலத்துல வந் அது ஆங்கில பூசிப்போர் வா வாக்கீஸ்வரன் வாக்கீஸ்வரி என்று ஈசானத்தி கீழ் பூசிப்பாங்க அதாவது சந்திரனை பத்தி அவங்க விளக்கமா சொல்றாங்க சந்திரன் வந்து இருக்கும் இருக்கும்போது உணர்வு வந்து சிறப்புற்று இருக்குமா சிறசில் நூச்சியில வந்து ஒலி நாத முழக்கெல்லாம் கேட்கும் அந்த மாதிரி இருப்பாங்க சந்திரன் வந்து இசையில அதை இச்சையும் அடகுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா காம குரோத லோக மோக மாதிரி இந்த நிலைகள் வந்து ஈசான திக்கில் சந்திரன் பிரபல்யம் ஆகும்போது இப்பகுதி உணர்வு எல்லாம் உருவாகும் ஒருத்தனுக்கு எப்படி காமம் வருது ஆசை வருது இச்சை வருதுன்ற இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் ஈசானி மூலையில அவன் வந்து அந்த நிலையில இருக்கும்போது அதுக்கு ஆசாபாசம் வருது அதே வந்து சிரசின் உச்சி மு நாத முழக்கத்துல இருக்கும்போது அதாவது சிரசில் நாத முழக்கம் உண்டாகறதுக்கு காரணம் வந்து சுவாதிஸ்தானத்தில் பொருந்தி இருக்கும்போது அந்த உணர்வு வருது நாத முழக்கம் அப்போ இது வேற அது வேற இந்த ரெண்டு ரெண்டுத்துக்கும் புண்ணிய காலத்துக்கு வந்து உன்னோட ஒளி சூரிய ஒளி அக்னி ஒளி பிடரி கண்ல சேர்ந்து அந்த ஆத்மா ஜொலிக்கிறது எவ்வளவுக்கு எவ்வளவு ஜொலிக்குதோ அவ்வளோக்கு அவ்வளவு நீ சிறந்து இருக்க இல்லைன்னா சிறப்பற்று இருக்க அவ்வளவுதான் இடை சக்கரத்தின் நீரெட்டு நிலை அதாவது அகரம் மேதை குந்தி அதை இது வந்து கைவே இது ஈரட்டு நிலை அந்த ஔவையார் சொன்னார் சொன்னாங்களே அதாவது அவ விநாயகர் ஆகவல் அது அதனோட அடிப்படையில் இது அர்த்தங்கள் புரியட்ட காயம் தன் மாத்திரை அப்படின்லாம் ஒரு இது பண்ணியிருக்கு விடை சக்கரத்தின் நீரெட்டு நிலை நீராதார நிலை கலைகள் புரியட்ட காயம் தன் மனம் புத்தி அகங்காரம் உடலுக்கு மனமும் அகங்காரம்னமும்ழக்கம் என்ற நாதம் இருந்து கொண்டே இருக்கும் அந்நிலையில் காண்பான் காட்சி காணப்படும் பொருள் மூன்றும் விளங்கிக் கொண்டே இருக்கும் நாதாந்தம் சென்ற போது திரிபுடி என்ற இம்மூன்றும் அகன்று அகண்டில் அகண்டத்தில் நிற்கக்கூடும் அதனால் வாக்கும் மனமும் இல்லாத மனோலயம் ஏற்பட்டு தியானவாசமாய் நின்று இருப்பான் அதுதான் இது புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்ட நிலையம் தெரிசனப்படுத்தி ஆறாதார தங்க நிலையம் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்து உடற் சக்கரத்தின் இரண்டு நிலையும் எடற் சக்கரத்தின் நீரெட்டு நிலையும் உடற் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி வாயு கபால வாயில் தன்னை காட்டி முக்தி எனக்கு அளித்து அந்த தத்துவ நிலையை தந்தனை விநாயகா விரைக்க சரணி அப்படின்னு சொல்லி கருணாகதி அடையறது அந்த உச்சி நிலை புலக்கிறது அப்படின்னு அந்த ஒரு நிலைய உச்சி நிலை புலக்கிறதுக்கு காரணம் அப்போ ஆத்மா திச்சையில அகங்காரத்தோட இருக்கும்போது சித்தம் கலங்கி ஞானம் வந்து புத்தி நல்லது கெட்டதுன்ற ஞானம் பகுத்து அறியாம கீழ்நிலையில செயல்படுது அப்போ செயல்படும் போது சாதாரண மனிதன் சாதாரண செயலுக்கு சாதாரணமான ஈடுபாட்டுல பிரபஞ்சத்துல இருப்பான் அதே வந்து ஆத்மா இச்சை பகவான் மேல வச்சு ஞானம் புத்தி அது நல்லது கெட்டதுன்னு ஆறு பகுத்து ஆராய்ஞ்சு பார்த்து மேல் மேல் நோக்கி செல்லும்போது அவனோட மனமாகப்பட்டு ஒருநிலை பற்றி சித்தம் கலங்காமல் அந்த ஏகாந்த நிலையில் லயமாக்கி இருப்பது ஞானியின் மேல்முகம் கொண்ட திட்ட தடாக நிலையை அந்த படம் காட்டுது ஆக மொத்தத்துல ஆத்மஸ்வரூபம் விந்து நாதமாக உள்ளது விந்து நாதம் என்பது ஆகாயத்தில் உள்ளது எலக்ட்ரோ மேக்னெட்டிசம் என்ற ஆகாய கூறாகும் இதில் என்ன அலைகளும் சொல் சொல் அலைகளும் தொழிற்படுகின்றன டிரான்சிஸ்டர் இந்த ஆகாய அலை ஆற்றலால் எங்கோ பேசுவதை எங்கோ கேட்கிறோம் டெலிவிஷன் எங்கேயோ நடப்பதை எங்கேயோ பார்க்கிறோம் அந்த மாதிரிலாம் பொருந்த காரணம் நுண்ணாகாயம் ஆகாயம் சாதாரண மனிதன் கருவாக விளங்க விளங்கும் மண்ணில் உள்ளது யோகியிடமும் அந்த ஆகாய கூறு சிறப்புற்று வளர்ந்து அதன் பெரு பெரு பெருக்க வளர்ந்த பெருக்கத்தால் யோகி சூஷ்ம பார்வையும் சூஷ்ம கேள்வியும் பெற்று ஆற்றலுடையவரன் ஆகிறான் சிவன் என்பது எங்கும் நிறைந்த எண்ண அலைகள் விளங்கும் ஆகாய கூற்றில் உள்ளது முகத்துக்கு முன்னே ஆகாயத்தில் ஒளி சிரசில் நாதமும் உண்டாவதே சிவ தத்துவின் அருள் அடையாளம் அப்ப மூலாதாரத்துல நாலு சுவாதி நாலு புரகம் பத்து அனாகதம் பன்னெண்டு பதினாறு ஆக நாற்பத்தி ஆறு நிலை மூலாதாரத்தின் மூன்று ஆற்றலை சகசாரத்தில் விந்து நாதமாக விளங்க செய்வது நாற்பத்தி இந்த கண்டத்துக்கு உட்பட்ட நிலை இவைகளில் மூன்று நாடிகளும் தொழில் நாற்பத்தி எட்டு இன்ட்டு மூணு சீகொல்ட்டு நூத்தி நாற்பத்தி நாலு தோள்களுக்கு மேல் சந்திர மண்டலம் விளங்குவது விலங்கில் ஜீவனின் யகார எழுத்து விளங்கும் என்றபடி சொல்லுகிறது தெய்வத்தை நாம் அறிந்து கொள்ள உதவுவது விந்து நாதம் நாத விந்து கலாதீனமோ நமோன்ற அது மாதிரி நாதம் விந்து இந்த இரண்டு தத்துவங்களுமே அதை உணர்த்துகிறது இந்த நாதம் என்றால் இப்போ வந்து விரை விரைன்னா விந்து கழல் என்றால் ஒலிக்கும் நாதம் விரை கழல் சரணே அப்படின்னு கழல் சரணே விடை என்றால் விந்து விரை என்றால் விந்து கழல் என்றால் ஒலிக்கும் நாதம் ஓம்னு ஒலிக்குது பாரு அந்த நாதம் அந்த ஒலிக்கும் நாதம் விரை கழல் சரணே அந்த விந்து மேல ஏத்த ஏத்த ஏத்தா அதை தான் ஒலிக்கும் நாதமாக அங்க சரணாகதி அடையும் போது அந்த நிலையே ஏற்படுது அம்மா அழகா விளக்கி சொன்னாங்க அப்புறம் உள்ள வகைகள் மிருத்து புத்தி தாறு புத்தி சிலாத்து புத்தி வேணு புத்தி தைல புத்தி அஞ்சு புத்தி வகைகள் அந்த அஞ்சு புத்தி வகைகள் மிருத்து புத்தி தாறு புத்தி சல சிலாத்து புத்தி வேணு புத்தி தைல புத்தி மிருத்து புத்தி என்றால் மிருத்து என்றால் மண் மண் சுவரில் ஆணி அடிப்பதும் மறுபடியும் விடுவதும் மிக்க சுலபமாக இருப்பது போல குருவிடம் கேட்டவற்றை உடனே அறிந்து கொண்டு சற்று நேரத்தில் அடியோடு மறந்து விடுவது அது மிருத்து புத்தி நான் ஏற்கனவே உனக்கு சொல்லி இருக்கிறேன் அந்த கிளி ஜலட அச போடுற பசு அந்த மாதிரி மாடல் இது அப்போ மிருத்து புத்தி ஜல மாதிரி எல்லா விஷயங்களையும் குரு சொல்ல சொல்ல எல்லாத்தையும் விட்டுடுவோம் தாறு புத்தின்றது தாறு என்றால் தரம் பச்சை மரத்தில் ஆணி அடிப்பது சுலபம் பிறகு கஷ்டத்தோடு அதை பிடுங்குவதும் சாத்தியம் அல்ல குருவிடம் கேட்டவற்றை சுலபமாக மனதில் பதித்து கொண்டு அதை மறவாமலும் அதிகம் தெரியாமலும் இருப்பதாம் பட்டை பட்டமரத்தில் அணி அடிப்பது போல் கஷ்டம் வருத்தம் அப்படி அடிப்பு அடித்தாலும் கொஞ்ச காலத்தில் விழுந்து விடும் அது போல் கேட்டங்கள்லாம் படித்து கஷ்டப்பட்டு அப்படி படித்தாலும் கொஞ்ச காலத்தில் மறந்து போகும் அப்ப அதே பாதி மறந்து பாதி ஞாபகம் வச்சுக்கிறது அதாவது சாரு புத்தி சாரு புத்தின்னா பாதி மறந்து பாதி ஞாபகம் வச்சுக்கிறது விருத்தி புத்தின்னா என்னைக்கும் எவ்வளவு கேட்டாலும் எவ்வளவு படிச்சாலும் எவ்வளவு சிந்திச்சாலும் செயல்படுத்தினாலும் அதை அப்படியே மறந்து விடுறதுக்கு தாறு மிருத்து புத்தி இது வந்து பாதி ஞாபகத்துல வச்சுக்கிறது பாதி மறந்து போறது தாரு புத்தி சிலாத்து புத்தி கருங்கல்லில் நான்கு துளைகள் செய்து ஒரு துளையில் புளி அடித்தால் மற்ற துளைகள் வழியாக பிளந்து கல் ரெண்டா பிறந்து போயிடும் அதுபோல சக்தியான இடங்களில் குறிப்பாக ஒரு பொருளை கூறினால் அதை கொண்டு மற்றவற்றை தெரிந்து கொள்வது ஒரு பொருளை கொண்டு அதை கொண்டு மற்றவற்றையும் தெரிந்து கொள்ளும் சிலாத்து புத்தி அதாவது கருங்கல்ல நான்கு தொலைகள் செஞ்சு ஒரு தொலையில உளி அடிச்சா மற்ற எல்லா தொலையும் குழந்தைக்குது அது மாதிரி சிலாத்து புத்தி ஒரு ஒரு உதாரணம் காட்டினாவே சூட்சிமூச்சு வேணு என்றால் மூங்கில் கனுவில் ஒரு பக்கம் குளி அடித்தால் இரு பக்கங்களும் சிளந்து கொள்வது போல் ஒரு விஷயத்தை கேட்டது கேட்டுக்கொண்டே முன்பின் தொடர்பு தொடர்களையும் தெரிந்து கொள்வது கேட்டுக்கொண்டே முன்ன பின்ன தொடர்புகளை தெரிஞ்சுக்கிது வேணு புத்தி வேணு புத்தின்னா மூங்கில் எப்படி ஒரு தொலை அடிச்சா ரெண்டா அது மாதிரி ரெண்டு பக்கமும் கலந்து கொள்வது போல் ஒரு விஷயத்தை கேட்டு முன்னாடி இது நடந்திருக்கலாம் இப்ப இது நடக்குது இதால இது விளையுது அப்போ முன்ன பின்ன தெரிஞ்சுக்கின்னு தெரிஞ்சு கொண்டு அது கேட்ட மாதிரி நடந்துக்கிறவன் வேணு குத்தி தைலகுத்தி தைலம் என்றால் எண்ணெய் கிணற்று ஜலத்தில் ஒரு துளி எண்ணெய் விட்டால் அந்த ஜலம் முழுவதும் பரவுதல் போல குரு